அன்பார்ந்தவர்களே, வாழ்வில் எதிர்காலம் குறித்த பயமும் தோல்வி குறித்த அச்சமும் நம்மை சூழும்போது இறைவனின் அன்பு மட்டுமே நமக்கு துணிவை தர வல்லது. நம்மை படைத்தவர் நம்மீது வைத்திருக்கும் அன்பு எந்த போராட்டத்தையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை நமக்கு அளிக்கிறது. இன்று நம் இதய கதவுகளை திறந்து அந்த தெய்வீக அன்பை நமக்குள் வரவேற்போம். இன்றைய இறைவார்த்தை ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் இறைவார்த்தை. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அடையாது. ஜெபிப்போம். பேரன்பின் ஊற்றாகிய இறைவா, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று வாக்களித்தவரே, எங்களை வாட்டுகின்ற எல்லா விதமான பயங்களில் இருந்தும் இன்று எங்களுக்கு விடுதலை தாரும். உமது நிபந்தனையற்ற அன்பை நாங்கள் ஆழமாக உணரும் போது இருள் மறைவது போல எங்கள் உள்ளத்திலிருந்து அச்சம் விலகி ஓடட்டும். ஆண்டவரே, இன்று நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் தயக்கமின்றி செயல்பட உமது தூய ஆவியின் பெலனை தாரும். தண்டனை தீர்ப்புக்கு அஞ்சி வாழாமல் உமது பிள்ளைகள் என்கிற உரிமையோடு நம்பிக்கையுடன் வாழ அருள் புரியும். எங்கள் கவலைகளை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். உமது அமைதி எங்கள் இதயங்களை ஆளட்டும். உடல் நலத்திலும் உள்ளத்தின் உறுதியிலும் எங்களை நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, யாரும் அசைக்க முடியாத இறைவனின் நிறை அன்பு உங்களுக்குள் இருக்கும்போது எதை குறித்தும் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. அந்த அன்பு உங்களுக்கு பாதுகாப்பாகவும் வழிகாட்டியாகவும் அமையும். கவலைகளை தள்ளி வைத்துவிட்டு வெற்றியாளராக இன்றைய நாளை தொடங்குங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.